நம்ம பேட்சில் என்னென்ன பண்ண போகிறோம், ஸோ அதுக்கு தான் ஸ்கெடியூல் ரெடி ஆகிட்டு இருக்குது. நிறைய பேர் வந்து சார் பேட்ச் பற்றி டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டு இருக்கீங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், அதே நேரத்தில் நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், நியூ ஸ்டூடெண்ட்டையும் தாண்டி வந்து ஜாப் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது செட் ஆகிற மாதிரி தான் நம்ம வந்து பண்ணுறோம். அதே நேரத்தில் இது வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து நவம்பர் 3லேருந்து 8 அந்த டேட்டில் ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதில் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் 6ஆம் தேதி. ஸோ இது எப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் 2 + 2 + 1 5 இப்படி தான் வந்து நம்ம கான்செப்ட் வச்சுருக்கோம். ஸோ தமிழ், ஜிஎஸ், மேக்ஸு இது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு நாளைக்கு தமிழ் நீங்கள் படிக்க போகிறீங்க. டெய்லி வந்து கம்மியான டாபிக் கொஞ்சம் கொஞ்சமாக படிக்க போகிறீங்க. ஸோ எடுத்த உடனே ஹெவியாக கொடுத்தா கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ அதனால் 3 நாளைக்கு நம்ம படிக்க போகிறோம், ஒரு நாள் டெஸ்ட் அடிக்க போகிறோம். ஸோ 3 நாளைக்கு ஒரு டெஸ்ட்டு அப்படி தான் வந்து ஆரம்பிக்கும். ஸோ டே 1 நவம்பர் 6ஆம் தேதி நீங்கள் என்ன படிக்க போகிறீங்கன்னா தமிழ் படிக்க போகிறீங்க. தமிழுக்கு வந்து ஒரு 50 கேள்வி வந்து இருக்கும். ஸோ இந்த 50 கேள்வி நாங்கள் கேட்போம், ரைட். ஸோ அதே நேரத்தில் நவம்பர் 7ஆம் தேதி ஜிஎஸ்ஸு அகைன் 50 கொஸ்டின். நவம்பர் 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் சேர்த்து இருக்கும், 50 கொஸ்டின். இது எப்படின்னு கேட்டால் மேக்ஸ் வந்து 40 கொஸ்டினும் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கொஸ்டின் இருக்கும். இப்படி தான் வந்து டெஸ்ட் 1 ஆரம்பிக்கும். ஸோ டெஸ்ட் 1 வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 9ஆம் தேதி. ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணையும் சேர்த்து, அதாவது டே 1, டே 2, டே 3 மூணையும் சேர்த்து 150 கொஸ்டின் நீங்கள் எழுத போகிறீங்க. ஸோ அதே தான் வந்து கண்டினியூ ஆகும் 10, 11, 12இல். ஸோ டெஸ்ட்டு 2 வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 13ஆம் தேதி இருக்கும். ஸோ இதான் நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு இந்த மாதிரி கான்செப்ட் கொடுத்து இங்கேருந்து இவ்வளோ நாள் நம்ம வந்து படிக்க போகிறோம்ப்பா. தமிழ்நாடு எலெக்ஷன் வேறு இருக்குது. ஸோ நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த் வரைக்கும் நம்ம வந்து படிப்போம். ஸோ நீங்கள் இந்த வயசில், அதாவது இப்போ நான் சொன்னேன்ல, அப்படி பார்த்தோம்னா ஒரு 240 நாள் நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. அந்த 240 நாளில் 34 வாரம், ஓகேங்களா, 2 நாள் இருக்குது, கிட்டத்தட்ட 8 மாதம். 8 மாதத்துக்கு அதிகபட்சமாக உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 டெஸ்ட் வரைக்கும் எழுத முடியும். நம்மளோட இலக்கு 60 டெஸ்ட்டு. எப்போ அப்படின்னு கேட்டால் இந்த ஜூன் மந்த்து கடைசிக்குள்ளே, ஜூன் மந்தில் நோட்டிஃபிகேஷனே வந்திருக்காது. நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடியே ஃபுல் சிலபஸ் முடித்து 60 டெஸ்ட் அடிச்சிருவோம்.